வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல்களை வந்து பார்க்கலாம். இந்த இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் இலவச கல்வியை வழங்குகின்ற ஒரு நாடாக எங்களினுடைய இலங்கை நாடு இருக்கின்றது என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்படி இருக்கிற பொழுது இந்த இலங்கை நாட்டில் தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகளுக்கு வந்து கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்காக வீதியில் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலைமை ஒரு தாய்க்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பாடசாலையினுடைய அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து அவர் வந்து பாடசாலையில தன்னுடைய பிள்ளையை சேர்த்து கொள்ளும்படியாக கேட்டு வீதியில் இறங்கி போராடுகின்ற ஒரு சூழ்நிலை வந்து இலங்கையில ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான காணொலி வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகளவாக அனைத்து சமூக ஊடகங்களையுமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்பொழுது எல்லாருக்குமே அந்த காணொலியை பார்த்த எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இலவச பாடசாலை, அதாவது இலவச கல்வியை வழங்கக்கூடிய ஒரு நாட்டில் இருந்து கொண்டு ஒரு பிள்ளைக்கு கல்வி கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு தாய் போராடுகின்ற அளவுக்கு எங்களினுடைய நாடு சென்று விட்டதா என்கின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். அதே கேள்வி எனக்குமே இருந்தது. இப்படியாக இருக்கிற பொழுது இந்த தாய் உண்மையிலேயே எதற்காக போராடி இருக்கின்றார் என்கின்ற விவரங்கள் வந்து இன்னுமே தெளிவாக வெளியாகவில்லை. இப்படி இருக்கிற பொழுது இந்த தாய் வந்து ராஜாங்கனை என்கின்ற பிரதேசத்துல இருந்து வந்து தன்னுடைய மகளை தோள்களில் சுமந்த வண்ணமாகத்தான் அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருந்தார். கையில் ஒரு பதாகையுமே ஏந்திய வண்ணமாக இருந்தார். அப்போ உடனடியாக அந்த இடத்துல வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து விட்டார்கள். ஏன் அப்படின்னா இவர் போராடிய இடம் எங்க எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக நின்று தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் போலீசார் வந்து அந்த மகளை இறக்கும்படியாக கேட்ட பொழுதும் கூட அவர் ரொம்பவே ஆக்ரோஷமாக பதிலளித்திருப்பார் அவர்களுக்கு. அதாவது 10 மாதம் வயிற்றுல சுமக்க முடியும் என்றால் என்னால் தோளில சுமக்க முடியாதா என்கின்ற மாதிரியான சரமாரியான கேள்விகள் எல்லாத்தையுமே அவர் கேட்டிருந்தார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய போராட்டத்தை தொடர்ந்து அவர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள அழைத்து கொண்டு போகின்றோம், ஆனால் நீங்கள் அந்த பதாகையை கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்ன போதும் கூட அப்படி வர என்னை அழைத்து கொண்டு போவீர்கள், ஆனால் நான் அந்த பதாகையுடன் தான் உள்ளே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குமே மறுப்பு தெரிவித்து தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அப்ப காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த நேரம் கொழும்புல வந்து ஒரு பெரிய பாடசாலை ஒன்றுல தன்னுடைய பிள்ளை வந்து கற்பதற்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு அதாவது அதிபர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய அந்த பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய மாணவர்களினுடைய ஏனைய மாணவர்கள் இருக்கிறார்கள் தானே, அந்த மாணவர்களினுடைய பெற்றோர்கள் வந்து தன்னுடைய மகள் அங்கு கல்வி கற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதனை வந்து பாடசாலை அதிபரிடமும் தெரிவித்திருக்கிறார்கள். அதனை அடுத்து தான் அதிபர் வந்து தன்னுடைய மகளை அங்கு சேர்த்துக் கொள்வதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்பொழுது வந்து அந்த பாடசாலை மறுப்பு தெரிவித்திருக்கிறது என்றுதான் இந்த தாய் சொல்கிறாரே தவிர அந்த பாடசாலை உண்மையிலேயே என்ன காரணம், ஏன் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறார்கள் என்றது வந்து தெரிய வரல. அவர்களுடைய பெற்றோர்களும் அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கான காரணம் வந்து இன்னுமே தெரிய வரையில. உண்மையிலேயே சொல்ல போனால் அரசாங்க பாடசாலைகள் என்கின்ற பட்சத்துல அதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. யார் வேண்டுமென்றாலும் சென்று கல்வி கற்க முடியும். அப்படி இருக்கிற பொழுது இது உண்மையிலேயே தனியார் பாடசாலையா இல்லாட்டி வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்றது வந்து தெரிய வரவில்லை. ஆனால் நிச்சயமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தனியார் பாடசாலைகளும் இருக்கின்றன. அதாவது பணம் செலுத்தி கல்வி கற்கக்கூடிய பாடசாலைகளும் இருக்கின்றன. ஆனால் பெரும்பாலான பாடசாலைகள் வந்து அரசாங்க பாடசாலைகள், இலவச கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான பாடசாலைகள் தான் அதிக அளவில் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இந்த தாய்க்கு வந்து உண்மையிலேயே அப்படி ஒரு இன்னல் ஏற்பட்டிருந்தால், அப்படியான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த பிள்ளைக்கு கல்வி கிடைக்க வேண்டும். ஏனென்றால் என்னதான் உங்களிடம் இல்லாவிட்டாலும், பணமோ வசதியோ சொத்தோ என்ன இல்லாவிட்டாலும் உங்களிடம் கல்வி இருக்க வேண்டும். கல்வி வந்து உங்களை காப்பாற்றும். ஆகவே நிச்சயமாக அந்த சிறுமிக்கு வந்து கல்வி கிடைக்க வேண்டும் என்றத கருத்தை வந்து நானும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். இதை விட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய குழந்தைக்காக ஒரு தாய் வீதியில் இறங்கி போராடுகின்ற அளவுக்கு முன்வந்திருக்கின்ற சமயம், இங்கால இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் தமிழர் பகுதியில ஒரு தந்தை தன்னுடைய குழந்தை பிறந்து 40 நாட்களான குழந்தையையும் கைவிட்டு விட்டு ஒரு குடும்ப தகராறுல வந்து தற்கொலை முயற்சியை மேற்கொண்டு உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில நடந்திருக்கிறது. நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் என்ன காரணம் என்கின்றதை வினவிய போது ஒரு குடும்ப பிரச்சனை, வீட்டுல ஏற்பட்ட ஒரு தகராறு காரணமாகத்தான் அவர் இந்த முடிவை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சம்பவத்துல பிறந்து 40 நாட்களேயான குழந்தையினுடைய தந்தையான தியாகராஜா, இப்பொழுது நீங்க இந்த பேரை கேட்டோன்னே இல்லாட்டி பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் அவருடைய வயசை ஓரளவுக்கு ஊகித்து வைத்திருப்பீர்கள். அதாவது ஒரு 30 இருக்கலாம், ஒரு 32 இருக்கலாம் அந்த மாதிரிக்கு. ஆனால் அவருடைய வயது வெறும் 21 வயது. 21 வயதுல இன்றைக்கு ஒரு பிறந்த குழந்தை வந்து 40 நாட்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கிற பொழுது ஒரு குடும்ப பிரச்சனை காரணமாக தற்கொலையை ஒரு தீர்வாக தேடி இருக்கின்றார் என்றான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அவர் எதிர்காலத்தை பற்றி யோசிக்கவில்லை, தன்னுடைய குழந்தையை பற்றி யோசிக்கவில்லை, தன்னுடைய மனைவியை பற்றி யோசிக்கவில்லை, எதையும் பற்றி யோசிக்காமல் ஏதாச்சும் ஒரு கவலையில வந்து அந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். நிச்சயமாக சொல்ல போனால் இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் என்று எதுவுமே கிடையாது. எல்லா குடும்பத்திலையுமே பிரச்சனை இருக்கும். ஆனால் அவற்றை எல்லாம் சமாளித்து கொண்டு கடந்து பயணம் செய்யறதுக்கு பழகி கொள்ளணும். ஏனென்றால் எப்பவுமே நீங்கள் கோபத்திலையும் ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி அதிக மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் ஏதாச்சும் ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அது எப்பயுமே அது ஒரு உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்புகின்ற ஒரு விஷயமாக அமைந்துவிடும். ஆகவே இப்படியான ஒரு தவறான முடிவுகளை இனிமேலும் யாருமே எடுத்துக்கொள்ளாமல் எல்லாத்திலையுமே நிதானமாக செயற்பட வேண்டும் என்றதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படியான இந்த ரெண்டு சம்பவங்களையும் தொடர்ந்து இன்றைக்கு அதிகாலையில் ஒரு சோகமான சம்பவம் பண்டாரகமவில் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 3 வயது சிறுமிக்கு யோசிச்சு பாருங்க. அந்த சிறுமி தொடர்பாக அவர்களுடைய பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய கற்பனை கனவுகள் இருந்திருக்கும் இல்லையா? அவரை எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும், என்ன வாக்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கனவு இருந்திருக்கும். அந்த சிறுமியை பொறுத்த வரைக்கும் 3 வயது, அவர் இப்பொழுதுதான் வாழ்வதற்கு ஆரம்பிக்கின்றார். அதாவது இந்த உலகத்தை பார்க்கிறதுக்கு ஆரம்பிக்கின்றார். அவருக்கான பயணங்கள் இன்னமுமே எவ்வளவோ இருக்கின்றது. அப்படி இருக்கிற பொழுது இன்றைக்கு அதிகாலையோட அந்த சிறுமியினுடைய பயணம் முடிவடைந்திருக்கிறதுதான் சொல்ல வேண்டும். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்டாரகமவில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இன்றைக்கு அதிகாலையில பண்டாரகம கூட்டுறவு சங்க அலுவலகத்தினுடைய பிரதான காரியாலயத்தினுடைய கணக்காளராக பணிபுரியக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய இந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு, 3 வயதான இந்த சிறுமியை கூட்டிக் கொண்டு அலுவலகத்துக்கு போறா. ஸ்கூட்டர்ல போயிருக்கொண்டிருந்த பொழுது எதிரில் வந்து இராணுவத்தினர் பயணம் செய்து கொண்டு வந்த ஒரு பேருந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு வாகனங்களும் வந்து அதே பண்டாரகம கூட்டுறவு சங்கம் இருக்கிறதான அந்த அலுவலகத்துக்கு முன்பாகவே விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேருக்குமே நல்ல பலத்த காயம். சிறுமிக்கு குறிப்பாக சொல்ல போனால் தலையில வந்து பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உடனடியாகவே 2 பேரையும் மீட்டு அருகில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையை கொண்டு போய் அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கு அனுமதித்ததன் பின்னராகத்தான் அந்த அதிர்ச்சியான ஒரு செய்தியை வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டார். அதாவது சம்பவ இடத்திலே விபத்து நடந்த உடனேயே அவர் உயிரிழந்து விட்டார். வைத்தியசாலை கொண்டு வருவதற்கு முன்னமே அவர் உயிரிழந்து விட்டார் என்கின்ற தகவலை வந்து அந்த குடும்பத்துக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு காலையில பதிவாகி இருக்கிறது. தாயாருக்கு வந்து இன்னமுமே சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆனால் நிச்சயமாக இந்த ஒரு விடயங்களை கேட்கின்ற பொழுது வீதியில பயணம் செய்வதற்கே பெரிய ஒரு பயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இன்னைக்கு வீட்டில இருந்து வேலைக்கு செல்வதற்காக தன்னுடைய சிறுமியையும் கூட்டிக் கொண்டு தன்னுடைய குழந்தையையும் கூட்டிக் கொண்டு வந்த பெண் வந்து இன்றைக்கு தன்னுடைய குழந்தையை இழந்து நிற்கின்றார். அவர் நேத்திருப்பாரா வீட்டிலிருந்து வரும்பொழுது தன்னுடைய குழந்தையினுடைய பயணம் இன்றுடன் நிறைய இல்லாமல் தன்னுடைய குழந்தையை இனிமேல் தான் பார்க்க முடியாது என்றதை வந்து அவர் யோசிச்சிருப்பாரா? இல்லை இல்லையா? அதால வீட்டில இருந்து நாங்கள் வெளிக்கிடும் போது எங்களுக்கு எப்போ என்னவாகும், ஆறிலும் சாவு அறுபதிலும் சாவு என்கின்ற மாதிரி எப்பொழுது என்ன நடக்கும் என்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஆகவே வாழ்கின்ற காலங்கள்ல எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு உதவி செய்து நல்லவர்களாக வாழ பழகுங்க. அதே மாதிரி வீதியில செல்கின்ற பொழுது நிச்சயமாக அவதானமாக நீங்க செல்லணும். இதுதான் உங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதாக இருக்கும். சரி, இதுல வந்து நான் இன்றைக்கு உங்களுக்காண்டி கொண்டு வந்த தகவல்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.